தெற்காசிய பிராந்திய அரசியல் களத்தில் கடந்த சில வாரங்களாக பரபரப்பாக செய்தி தலைப்புகளில் அடிபட்டவை இந்தியா ஆப்கானிஸ்தான். கடந்த சுமார் 25 வருடங்களாக இந்தியாவுக்கு தலைவலியாக இருந்த ஆப்கானிஸ்தானின் தாலிபான்கள் இந்தியாவுடன் சுமூக உறவுக்கு தயார் என்று கொடிகாட்டி இருப்பதும் இந்தியாவும் அதற்கு சற்று சாதகமாக சமிங்கை செய்திருப்பதும் தான். ஆப்கானிஸ்தானுடன் மீண்டும் தூதரக உறவுகளை உருவாக்கிய இந்தியா போரினால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானின் பொருளாதார புத்தாக்கத்திற்கு பல கோடிக்கணக்கான டாலர்கள் நிதி உதவி செய்தது. இந்த இந்திய உதவிக்கு பின்னால் ஒரு புவிசார் அரசியல் யதார்த்த கணக்கும் இருந்தது. இந்தியாவின் பரம எதிரியான pakistan தாலிபானுடன் பாகிஸ்தானின் நட்பை வைத்து இந்தியாவை வம்பிழுத்து வந்தது. அதை தற்போது உடைத்தெறிந்திருக்கிறது இந்தியா. மேலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்திய நலனுக்கு எதிராகவும் செயல்படும் அல் கைதா போன்ற இஸ்லாமிய தீவிரவாத குழுவினர் ஆப்கானிஸ்தானிலிருந்து இயங்குவதை தடுக்க இந்த ஆப்கான் இந்தியா உறவின் புதிய அத்தியாயம் உதவும். மேலும் இந்திய தொழில் நிறுவனங்கள் ஆப்கானிஸ்தானில் முதலீடுகளை குவிக்க பல்வேறு சலுகைகளை தாலிபான் அரசு வாரி வழங்கியிருக்கிறது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு வந்த pakistan ஏமாற்றமடைந்திருக்கிறது. சமீப காலமாக pakistan வழியாக வர்த்தகம் மேற்கொள்வதை தவிர்க்குமாறு ஆப்கான் நிறுவனங்களுக்கு தாலிபான் அரசு அறிவுறுத்தி வருகிறது. இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவால் அதிர்ச்சியடைந்திருக்கிறது pakistan. இதனால் வயிற்றெரிச்சல் கொண்டிருக்கும் pakistan புறவாசல் வழியாக பல்வேறு தில்லாலங்கடி வேலைகளையும் செய்து வருகிறது. உன் சவகாசமே வேண்டாம், நாங்கள் வேறு வழியை பார்த்துக் கொள்கிறோம் என இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் அதிரடி காட்டி வருகின்றன. ஈரானில் உள்ள சாபகர் துறைமுகம் வழியாக வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கும் இந்தியா ஆப்கானிஸ்தான் நாடுகள் $1 பில்லியன் இலக்கை எட்டி சாதனை படைத்திருக்கின்றன. இதனை மேலும் வலுப்படுத்த எண்ணி சரக்கு விமான போக்குவரத்து சேவையையும் தொடங்கி வர்த்தகத்தை பெருக்க இரு நாடுகளும் திட்டமிட்டுள்ளன. இந்த விஷயம் ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் நூருதீன் அசிசியின் இந்திய பயணத்தில் உறுதியாகியிருக்கிறது. டெல்லி காபூல், அமிர்தசரஸ் காபூல் இடையே விமான போக்குவரத்து சேவை தொடங்குவதை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதனிடையே கடல் மார்க்கமாகவும் வான் மார்க்கமாகவும் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டிருப்பதால் இந்திய தொழில் நிறுவனங்கள் ஆப்கானிஸ்தானில் முதலீடுகளை குவிக்க தாலிபான் அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்க்க கண்ணை கட்டிக்கொண்டு பல்வேறு சலுகைகளையும் வாரி வழங்கியிருக்கிறது. குறிப்பாக கனிம வளம், விவசாயம், மருந்து உற்பத்தி, எரிசக்தி, ஜவுளித்துறை சார்ந்த முதலீடுகளை எதிர்பார்க்கும் ஆப்கானிஸ்தான் இலவச நிலம், போதுமான மின்சார வசதி, புதிய தொழில் நிறுவனங்களுக்கு பூஜ்ய வரி என சலுகைகளை அள்ளி வீசியிருக்கிறது. இந்து மற்றும் சீக்கிய மதத்தினரும் நாட்டின் வளர்ச்சியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என தாலிபான் அரசு அழைப்பு விடுத்திருப்பதன் மூலம் ஆப்கானிஸ்தானில் இந்தியா ஏற்படுத்தியிருக்கும் தாக்கத்தை உணர முடிகிறது. எந்த குட்டிக்கரணம் போட்டாலும் பாகிஸ்தானின் தகிடுதத்த வேலைகள் பொய்த்து போகும் என்பதையே இன்றைய சூழல் வெளிக்காட்டுகிறது. அண்மையில் pakistan ஆப்கானிஸ்தான் இடையே நடைபெற்ற மோதலால் இரு நாடுகளுக்கும் சேர்த்து $100 மில்லியன் அளவுக்கு இழப்பு ஏற்பட்ட நிலையில் வன்முறை பாதையில் பயணிக்க விரும்பாத ஆப்கானிஸ்தான் இந்தியாவின் தோழனாக உருவெடுத்திருப்பது சர்வதேச அரசியலில் கவனிக்கத்தக்கதாக மாறியிருக்கிறது.